ஆத்திரமாய் இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள சேத்தாடி மாடுகளோட ராத்திரி போனேன்.
Hello hello hello.
Hello,
அத்தனமாக இருக்கும் கத்தாடி சப்பு பிள்ளை சத்தாடிமார்களோட திறப்போனே.
ஆத்திரமாய் இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள சேத்தாடி மாடுகளோட ராத்திரி போனேன்.
கண்ணல கண்டனரு பின்னாலே அவ பப்பளிக்க நொட்டு மேல நின்னாலே.
இந்த கண்ணால கண்டதொரு பெண்ணாலே அவள் பப்ளிக்க ரொட்டு மேலே நின்னாலே.
அக எகப்பலரி பொறலே பொம்மா நாட்டி.
ஆக கப்பலேறி போறல பொம்மை நாட்டி.
ஆக எக கப்பல கப்பல போர்ல போர்ல பொம்மா நாட்டி.
ஆக யாக கப்பலேறி போறல பொம்மை நாட்டி.
தாச்சி என்ன கட்டுக்க இல்லாட்டி போனா வெட்டிக்கிற முட்டுக்க.
இந்த அத்தாச்சி என்ன கட்டிக்க இல்லாட்டி போனா பப்புன்காரு முட்டிக்க.
அவரம் குச்சி வெட்டி தவறம் கட்டித்தாரேன்.
ஆவரம் குச்சி வெட்டி தவறம் கட்டி தரேன்.
அவர் அவரம் குச்சி தவறு தவறம் கட்டுத்தரேன் கட்டுத்தரேன்.
ஆவர் ஆவர் குச்சி வெட்டி குச்சி வெட்டி தாவரம் கட்டி தரேன்.
அவரம் குச்சி வெட்டி தவறம் கட்டித்தாரேன்.
ஆவார குச்சி வெட்டி தவறம் கட்டி தரேன்.
அத்தாச்சி என்ன கட்டுக்க கட்டி போனா வெட்டிக்காரர் முட்டைக்க. உங்க கம்மக்கிற ஓரத்துல கண்ணத்தா என்ன கண்டு கம்ம போறீங்கள என்னத்தா.
கண்ணாத்தா அடியே கம்மங்கர போறத்தில கண்ணாத்தா, அடியே கண்டுக்காம போறீங்கள என்னத்தா.
செத்தருந்து பேசினத்தா என்னத்தா.
செத்தருந்து பேசுவோமா என்னத்தா.
செத்தருந்து பேசினத்தா என்னத்தா. வீட்டு சொத்தாலும் செய் வீட்டு ஒட்டாலும் போயிடுமா கண்ணாத்தா
அடியே கம்மங்கர ஓரத்தில கண்ணாத்தா, ஏ கண்டுக்காம போறீங்கள என்னத்தா.
என்னத்தா. செஞ்சனுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில ஆட்டமான.
ஏ ஜிஞ்சனு சாஞ்சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
சின்னருக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில ஆட்டமாட.
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லு, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்லு.
கந்த இருக்கும் இடம் கந்த தோட்டம், காதல இருக்கும் இடம் மலர் தோட்டம்.
ஏ கந்த இருக்கும் இடமல்ல தோட்டம், காதலி இருக்கும் இடமல்ல தோட்டம்.
திருச்சிக்கார பொண்ணு அவ சிரிச்சு பேச மாட்டா, கொய்யமுத்தர் பொண்ணு அவ கோவப்பட மாட்டான்.
திருச்சிக்கார பொண்ணு அவ சிரிச்சு பேச மாட்டான், கோயமுத்தூர் பொண்ணு அவ கோபப்பட மாட்டான்.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
ஏ வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வைகை ஆத்து தண்ணி வரும்.
பொட்டியில வரும் இறங்கி அத்த மகா புள்ள செத்தது பேசுவோமா தகுதல்ல.
ஏ
பலே பலே, அருமையான ஒளிபெருக்கி நிலையம்.
ஆமாண்ணே.
ஏன்னா நம்ம லட்ச ரூபா நாடகம் வச்சாலும் அந்த லட்ச ரூபா நாடகத்துல பார்க்கக்கூடிய தன்மைகள் யாருக்குமே இருக்காது.
ஆ சரி. ஆமாண்ணே. இருக்காதுண்ணே.
ஆனா இன்றைக்கு அருமையான ஒளிபெருக்கி நிலையம், அருமையான இசை கலைஞர்கள், அருமையான நாடக நடிகர்கள் எல்லாமே சரியா அமைஞ்சு நாடகம் பார்க்க ஒரு ஆளை கூட காண மாட்டேன் கராசி.
ஆ கண்டிப்பா. ஆ சரி சரி. அண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அதை தூக்கி விட்டு பாருண்ணே.
தூக்கி விட்டு பார்த்து தாண்டா ஒரு லட்சம் கண்ணெல்லாம் மாட்டிட்டு முழிக்கிறேன்.
இது எனக்கு தெரியும்ண்ணே, கடன் அடைக்க முடியாது. அதை அவுத்து விட்டு தான் பாருவேன்.
பேசாம ஒரு கேன் ரெண்டு பம்பு செட்டு போனதை மிச்சம் அவுத்து விட்டதுனால.
சரி அண்ணே, இந்த மங்கள கண்ணாடியை கழட்டிட்டு பாருண்ணே.
இதையா சரி பார்த்தா தெரியும்.
ஆமாண்ணே. ஆ நல்லா தெரியும்.
அடி எங்கோ பொங்க பொங்க பொங்கப்பா பின்ன சொல்ற எம்பூட்டு கும்பல் இந்த அந்த அம்மா எழுப்புறியா?
என்னதுண்ணே? என்னண்ணே? ஆமாம்.
ஆயா ஆயா உங்களை எக்கோ அட எழுப்பிடுக்கா.
ஏய் எழுப்பி விடுங்கக்கா.
அதை எழுப்பி விட சொல்றேன். வேற என்ன எழுப்பிடுமா எழுப்பிடுமா இந்த அம்மா எழுப்பிடு. ஏன்னா மற்றவங்களை மாதிரி நான் இருக்க மாட்டேன்.
ஆ
என்னை தான் எல்லா தலையும் நட்டாம இருக்கணும்.
ஆமையா கண்டிப்பா.
நான் வர்றப்போ அப்புறம் கொஞ்ச நேரம் இப்ப தூங்க, அப்புறம் பாருங்க, அப்புறம் உருண்டுட்டு கிடங்க, அது வேற விஷயம்.
ஆ என்னமோ பண்ணுங்க. சரி.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. நான் அந்த அம்மா எழுப்பிடல வரட்டுமா இங்கே? எக்கா உங்களை தாக்கா எக்கா ஊதா கலர் சிலக்காரக்கா எக்கா ஆ ஆ வயிற்றுக்கு கஞ்சியை குடிக்காதனா கஞ்சியை குடிக்க வேண்டியது, குப்பரி கழிச்சு தூங்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம். ஆ சரி.
இதே பிரார்த்தனை வச்சிருப்பாட்டு இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, நேற்று போன ஒரு பெரிய விஷயமா இருந்த விஷயம்.
ஏனே
என்ன விஷயம் தெரியுமா?
என்னண்ணே? என்ன?
நேற்று போன ஊரில் நாடகமெல்லாம் முடிச்சிட்டோம்.
சரி
நாடகம் முடிச்சு நானும் பிரபாகர் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கிறோம்.
சரி. ரெண்டு பேரும்
ஆமா, நடந்து போயிட்டு பக்கத்துல பாய் பெண்கள் எங்கே கூடுவாங்க?
அந்த பெண்களெல்லாம் உனக்கு தான் தெரியும்.
பைப்படியில் கூடுவாங்க.
ஆமாம்.
அந்த பைப்படியில் போய் முகத்தை கழுவிட்டு போகலாம்ட்டு முகத்தை கழுவ போன தண்டத்துக்கு அந்த அம்மா இங்கே சொல்லுச்சு, அடியே நைட்டு வந்து பப்புருக்கார கிழிச்சிட்டாண்டி.
சரி. ஆ ஏய் எ எதையா?
ஏன் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சதோ அதுக்கு எப்படி தெரியுமா தெரியல.
சரி.
அடியே சும்மா சொல்லாத, வாய் வாக்காளியா எப்படி நடிச்சாங்க தெரியுமா?
அடியே ஆ யாரு? பிரபாகரனா?
ஆ இல்லையா, இல்லை இல்லை அவங்க சொன்னது.
கையங்கிட்ட நீட்டினியா? தான் கேட்டேன். ஆ ஆ ஆ சரி சரி.
அப்புறம் ஒரு அம்மா வந்து ஏண்டி நீங்களாம் நாடகம் பார்த்தீங்களான்னுச்சு. நாடகம் பார்த்தோம்னு சொன்னாங்க. நாடகம் நீங்களே எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களாம் பேசிட்டு இருக்காங்க, நாங்கள் ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம். சரி.
அந்த அம்மா ஒரு அம்மா மட்டும் சொல்லிச்சு, நாடகம் நல்லப்பா, நாடி நல்லா வச்சாடி நல்லா அண்ணா வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன பிரச்சனை இல்லை. சரி.
இன்னொரு அம்மா இருந்துக்கிட்டு நைட்டு மாதிரி நாடகம் என் வாழ்க்கையில சரித்திரத்தை பார்த்தது இல்லைன்னுச்சு.
ஆ சரி.
என்னம்மா அப்படி பார்த்தா அப்படின்னு.
ஆ
நாடகம் சும்மா திட்டு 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 ஓடிச்சுன்னுச்சு.
ஏண்டா? ஆ
அப்பதான் மைசெட்டுக்காரர் பக்கத்துல வந்தாரு.
ஆ
வந்தோடனே அண்ணே அந்த அம்மா சொல்றது உண்மைதான், ஏன் இன்ஜின் மேல தலையை வச்சு படுத்தா நாடகம் திட்டு திட்டு தான் ஓடும், அப்புறம் நான் கிட்டு கிட்டு தான் ஓடும் அப்படின்னாரு.
சரி சரி.
அது மாதிரி யாருமே இங்கே வந்து அந்த மாதிரி காலைல யாரும் கேட்டக்கூடாதுக்காக எந்திரிச்சு என் முகத்துல முழிச்சுட்டு மறுபடியும் கூட படத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். நல்ல மனுஷன்.
ஆமா, வந்தவா போனோம் எல்லாமே வந்த விஷயம் கவனிக்கலாம்.
ஆ ஆமாண்ணே. கவனிப்போம். கொண்டாண்ணே கொண்டாண்ணே. ரெண்டு பேரும் போனீங்களா?
ஆமா, ஏன்னா காலங்கள் வந்து எல்லாமே கலியுக காலம்னே.
பிரபாகரன். சரி.
சரி.
காலங்கள்லாம் கலியுகங்களாக மாறிக்கிட்டு இருக்கு.
எப்படிண்ணே எப்படிண்ணே?
அதாவது வந்து இப்பெல்லாம் ஒரு ஊர் திருவிழா காலத்துல இருந்துச்சுன்னா இப்பெல்லாம் தான் இளைஞர்களுடைய காலம்.
ஆ. சரி. காலம்.
ஆமையா?
ஆமையா.
மேலும் இந்த இளைஞர்கள் இல்லைன்னா ஊர்ல எந்த ஒரு ஏற்பாடுமே நடக்க முடியாது.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பெல்லாம் பெரியவங்க இருந்தாங்க, ஓடினாங்க, ஒடியாந்தாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு இளைஞர்கள்லாம் காலங்கள் கிடையாது.
ஆமாண்ணே.
அதனால பேரன்புள்ள பெரியவர்களை, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களை காலையில் காலம் சென்று மாலையை விட திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களை, நாடகத்தை காண வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும், சுத்தவட்டார பொதுமக்களுக்கும் மற்றும் ஊர் இளைஞர்கள், மகளிர் மன்றம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் அனைத்து உறவுகளுக்கும் எங்களது பாசத்துக்குரிய நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளையுமாகிய எனது அருமை அன்னார் எங்களது கருவப்புலாமட்டியை சேர்ந்த மு அழகர் நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த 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 நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
ஆ. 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 சரிண்ணே.
பப்படி வெளியே வந்தாச்சு.
வந்தாச்சு.
நாடகம் ஆரம்பிச்சாச்சு. பப்படி வெளியே வந்தாச்சு.
வந்தாச்சு. வந்தாச்சு.
எல்லாம் படுத்து தூங்கு.
அண்ணே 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 இங்கே வேணே வேணே அண்ணே முருகேசண்ணே வேணே, ரொம்ப கோவிக்காதண்ணே. இன்னைக்கு நாடகம் என்ன நாடகம்?
இன்னைக்கு பாண்டிச்சாமி நாடகம்.
பாண்டிச்சாமி நாடகத்தில் தூங்க விடுவாங்களா?
அது அவங்களுக்கே தெரியும், தெரியாம நாடகம் வச்சிருக்காங்க.
ஆ.
யாருமே தூங்கிடக்கூடாது.
ஆமாம்.
ஏன்னா நான் வர்றப்ப கேட்டேன், அழகர் அண்ணே ஒன்றும் முடியலண்ணே, டிப்ஸ் போட்டு தான் வந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் லிஸ்ட் விடுங்கண்ணே.
என்ன? சரி. ஆமாம். சரி.
வந்து நாலு பேச்சு மட்டும் பேசினாரு.
நாலே பேச்சு.
ஆமா, நான் வந்து முப்பது பேச்சு பேசிட்டேன் இப்போ.
ஐயா ஐயா.
ஆமா, அதனால போயிட்டு வரட்டுமா?
ஆ. அது போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்தா காலைக்கு யாரா சம்பளம் கொடுப்பா?
உனக்கு தானே தெரியும். ஆ.
அதனால வந்த ஓரம் எல்லாமே வந்து கவனிக்கலாமா?
ஆ. சரி. ஆ.
Hello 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 hello. தந்தான நானா நானா
தானே தந்த நானே தானே நானா
வந்தேன்
வாரே நின்னாலா
தம்பி அந்தோணி
சொந்தமா
பாட்டெழுதி
வாரே நின்னாலா
உனக்கு உலகத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணிய உன் நினைவா, கட்டி எனக்கு நட்டி தலகாணிய உன் நினைப்பா. கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணிய உன் நினைவா, கட்டி எனக்கு நட்டி தலகாணிய உன் நினைப்பா. நீ இருந்த போதும் அடி
நான் நித்தம் ஒரு பாட்டெழுது
கண்ணால் கண்டா
பின்னால் மறைகிறேன்
பக்கம் வருவேனோ
அனல் பார்வை
ஏனோ வாக்குற. நீ இருந்த போது மணி நித்த ஒரே பாட்டு கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன்.
அதனாலே
வந்து நிற்க வேணும். ஓடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ஏ, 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 ஏ.
ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு போத்தி படுத்தாலும் பொல்லடி உன் சிரிப்பு. ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு போத்தி படுத்தாலும் பொல்லடி உன்
போகவழி உன் சிரிப்பு
தாய்மடிய தேடுகின்ற
பிள்ளை போல உன்மடியே
அன்பால் தானே
நானும் கேட்கிறேன்,
ஆசை முத்தம் தருவேனோ
ஆனால் பார்வை
ஏனோ எழுதி பாடுற.
பார்க்கிறேன்.
தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியில் அன்பால் தானே நானும் கேட்கிறேன். ஆசை முத்தம் தான் தருவேன்னு தான் எழுதி பாடுறேன்.
ஓடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்,
அதனாலே எனக்கு முன்னே வந்து
நிற்க வேணும்.
ஏன்னா ஒரு ஊர் திருவிழா காலத்துல இருந்துச்சுன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஊர் திருவிழா காலத்துல இருந்தா அங்க இருக்கக்கூடிய பெண் மக்கள் பார்த்தா கையெழுத்துக்கு முன்ன தோணுமா?
ஆமனே. சரி. ஆ சரி, மகாலட்சுமியை பார்த்த மாதிரி.
உண்மையாலுமே அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா காலைல குளிச்சு தலைமுழுகி அருமையான முறையில குங்குமத்தால பொட்டிட்டு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாலு மணிக்கு ஒரு பொம்பளை எந்திரிச்சு வாசலை தெளிச்சு சாணியை போட்டு புருஷங்களை தொட்டு கும்பிட்டாங்களா அந்த காலத்துல.
ஆமனே. சரி. ஆமா. சரி. அப்போ அப்போ
இப்ப யாராவது ஒருத்தர்,
ஏனே உனக்கு ஒரு பத்து ஓட்டு விழுகும்னு நினைக்கிறேனே.
ஆமா ஆமா, ஏன்னா இப்ப யாராவது ஒருத்தர் இந்த கூட்டத்துல நான் புருஷங்களை தொட்டு கும்பிடுங்கிற பெண்களை மட்டும் கை தூக்குங்க பாப்போம்.
ஆமாம். ஆ ஆம். தூக்குவாங்கய்யா, தூக்குவாங்க.
தங்கராசு ஓ ஓட்டையை காணாமேடா வாய்ப்பில்
இருட்டில் ஒன்றும் தெரியலையா? ஒன்று கூட இல்லையா? சரி.
இருக்கட்டும். ஏன்னா அவங்க விழுகிறாங்க இல்லையோ, இப்ப நம்ம விழுந்துடுறேன்.
ஆ ஆமாம்.
அண்ணா காரணம் சொல்லுங்க.
ஐயோ, நாங்கெல்லாம் வரும்போது நாலு பேர் என் பொண்டாட்டி காலில் விழுந்துட்டு தான் வந்தோம்.
யோ ஓ பொண்டாட்டி அவங்க நாலு தலைகள் தாயா?
இல்லையா? அவங்க அவங்க பொண்டாட்டி காலில் விழுந்துட்டு வந்தோம்.
ஏன் தெரியுமா? தப் தவறு கிடையாதுயா.
ஏ ஆமாண்ணே.
தாய்க்கு பின் தாரம்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சின்னஞ்சிறு வயசுல நம்ம ஆளாக்கி பெற்று எடுத்து ஆளாக்கி நமக்கு ஒரு வாழ்க்கையை தேடி கொடுத்ததுக்கு அப்புறம் கடைசியிலும் தாயாகவும் தா ஹலோ ஹலோ.
ஆமாண்ணே. ஆமாம். ம் ம்
ஏன்னா நமக்கு தாயும் தாயும் தந்தையுமா இருக்கிறது நம்ம கட்டிய மனைவி ஒரே ஒரு ஆள் மட்டும்தான்.
ஆமாண்ணே.
ஏன்னா அவங்க எல்லாம் நம்ம இப்போ ஓட்ட முடியாது.
ஆமாம்.
ஆமா என்பது ஒரு காரணம். இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆ என்னண்ணே?
அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா குளத்தில் இருக்கிறப்ப பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குளிச்சு தலைமை குங்குமத்தில் பொட்டிட்டு இந்த கண்டாங்கி புடவை ஓட்டி நடந்து வந்தாங்க.
ஆமாண்ணே. ஆமா.
எப்படி இருந்துச்சு தெரியுமா? மகாலட்சுமி மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
ஆனா இப்போ வந்து இருக்குதே.
ஏனே
எங்க ஊர்ல நேற்று ஒரு திருவிழா ஐயா. இந்த திருவிழா நம்ம நைட்டியாம் இல்லை, வாய் வக்கால ஒளி இந்த நைட்டியே கணிச்ச தாயில மட்டும் நான் பார்த்தேன்னா வச்சுக்கியே.
சரி. ஆமாண்ணே ஆமாண்ணே. ஏனே அது அவசரத்துக்கு உதவும்ண்ணே.
எதுக்குயா நைட்டியா?
ஆமாண்ணே.
சா இது போனா போயிட்டு போதியா.
சரி.
நம்ம சுடிதாராம் இல்ல, இந்த சுடிதாருக்கு முன்னாடி என்ன போடுவாங்க?
ஆமாண்ணே. ஆ துப்பட்டா.
ஆ காரியம் முதல்ல துப்படா துப்பட்டா.
ஆ ஆமாம். சரி.
இந்த துப்பட்டாவை பெண்கள் எல்லாம் எப்படி போட சொல்லி டெய்லர் அதிகமாக தைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம்.
யாராவது அப்படி போடுறோமா?
எங்க ஆ துப்பட்டாவே முன்மேலே போட்டார்.
மாப்பிள்ள கொண்டா கொண்டா தம்பி, விரிச்சு போட்டு நல்லா போத்தி படுத்துக்குங்கிறா. இந்த தம்பி அப்படியே போ போத்திங்க போத்திங்க.
எனக்கு வேலை வைக்கிறியா?
இந்த துப்பட்டாவை அருமையான முறையில் பெண்கள்லாம் இப்படி போட சொல்லிதான் டெய்லர் தச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ எப்படிண்ணே?
இந்த இப்படி
நல்லாவே இல்லைண்ணே, எங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல.
நல்லா இல்லை.
ஆ இப்போதானே நல்லா இருக்கு.
இப்போ எல்லாம் ஊர்ல விதி வந்து விதி வந்து செத்த வேலை பார்த்துருக்கோம். விதி வட்டி செத்த வேலை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம். என்ன இதுதானே மாடல் பேசன்.
பேச எல்லாமே துப்பட்டாவை இப்படி போட சொல்லிதான் டெய்லர் தச்சு கொடுத்துருக்காங்க.
சரி.
ஆனால் யாரும் இப்படி போடுறது கிடையாது.
இல்லைண்ணே இல்லைண்ணே.
என்னமோ புருஷன் முன்னாடி சண்டை வந்து சுருக்கு போட்டு தொங்குற மாதிரி இப்படி சுத்திக்கிறது.
ஆமாண்ணே இப்போதானே நல்லா இருக்கு. அந்த யூடியூப்காரன் கேளுவேன், அவருக்கு நல்லா.
உண்மையாலுமே இந்த இந்த துப்பட்டாவில் நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கியா? ஏன்னா சொல்லலாம், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
என்னண்ணே? ஆமாண்ணே ஆமாண்ணே.
வந்த விஷயங்களை கவனிக்கப்பா.
ஆமாம் ஆமாண்ணே. அருமண்ணே. ஆ
இந்த மாதிரி போர்வை கொடுக்க மாட்டீல்ல. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா தேனிமலை கருகப்புலாம்பட்டி மேட்டுப்பட்டி சேவரிகாலம் மற்றும் முத்தரையர் சதய விழாவை முன்னிட்டு வீரமுத்தரையர் சமுதாய ஊர் பொதுமக்கள் எங்கே நடத்தப்படும் நாடகமாக இன்றைக்கு வைத்திருக்கும் நாடகம் சொல்லப்போற நாடகம் சாமி நாடகம் பேர் சொல்ல போறேன்.
ஆமாம்.
சாமி வந்தால் அங்கேயே பிடிச்சி உட்கார வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் இப்போதைக்கு விபூதி போட முடியாது.
திருப்பி போட முடியாதுண்ணே.
ஆமாம் என்பதனால் இந்த சின்ன பிள்ளைக்கு மடியில் உட்கார வச்சுக்கோமா. சின்ன பிள்ளைக்கு மடியில் உட்கார வச்சுக்கோங்க. சாமி வந்தால் இப்போ நாங்களாம் விபூதி போட முடியாது, பிடிச்சி அங்கேயே உட்கார வச்சுக்கோங்க. போலாமா?
அப்போலாம்ண்ணே.
ஹலோ ஹலோ. கச்ச வரிச்சு கட்டு கச்ச வரிச்சு கட்டு கரங்கச்ச சுங்கமிட்டா
ஏய் கச்ச வரிஞ்சு கட்டி கச்ச வரிஞ்சு கட்டி கச்ச வரிஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்கமிட்டா.
ஈட்டை கடைகளிட்டாய் ஈட்டை கடைகளிட்டாய் உனக்கு இடவாகாரளி தோளிலிட்டாய்.
டேய் டேய் இன்னைக்கு இடவாளை தோளிலிட்டான்.
வெள்ளை குதிரை ஏறி வெள்ளை குதிரை ஏறி உனக்கு வீச்சருவா கைவிடிச்சு கைவிடிச்சு கைவிடிச்சு
அம்மா அம்மா போதும் அப்படி கைபிடித்து
அனந்த கச்ச நல்லோ கருப்பா வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி கருங்கச்ச மன்னா சுங்கமிட்டா.
ஏ வரைஞ்சு கட்டி ஏ வரைஞ்சு கட்டி
ஏய்
கச்சா நல்ல அடடா வரைஞ்சு கட்டி ஏ வரைஞ்சு கட்டி கரு கச்சை அடடா சுங்கமிட்டான்.
ஏய் ஏய் அமுக்கு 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 புடி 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 புடிமா புடி.
பிடி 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 பிடி. ஆஹா ஆத்தாடி, என்னையாச்சு?
தங்கராசு, அது என்னையா அது?
என்னய்யா? அட நீ வேறய்யா ஐயா, அந்த அக்கா இடம் மாறி பிறண்டு படுக்குது.
ஏன் அப்பா ஆண்டவா, நான் சாமி அழைக்கிற நேரத்துல இடம் பிறண்டு படுப்பேன், அப்படியே பிறண்டு படுக்கிறியோ குட்டியை தூக்கி அங்கிட்டு வைக்க கூடாதா?
என்னய்யா அது? ஆமா
உருட்டே கிடக்கணும். அந்த சாமி வந்து சாமி நினைச்சிட்டியா? வேற ஒண்ணும் இல்லை.
சரி.
ஆமா, அருமையா ஆர்வத்தோட இருக்காங்க. இந்த வயது நாடகம் மகமாய நாடகம் பார்த்தாங்க.
ஆமா
இன்றைக்கு அந்த நாடகம் வேண்டாம் என்பது காரணத்தினால் இவரங்க மடையில் எங்கள் கரகப்புள்ளம்பட்டியை சேர்ந்த மூ அழகு நாடக கலை குழுவில் வழங்கக்கூடிய நாடகமாக இவரங்க ஸ்ரீ பாண்டிச்சாமி நாடகம் எடுத்துள்ளார்.
ஆமா ஆமா. ஆ
இந்த நாடகத்தில் இருக்கும் நாடக நடிகர்கள் நடிச்ச வேந்தன் நடிப்பின் செல்வன் போட்டக்கூடிய பாசத்துக்குரிய எங்களை புத்தாந்தவார்கள் இருக்கக்கூடிய விபி எங்கள் யூடியூப் விபி கருப்பையா அவர்களை வெள்ளச்சாமி அடிக்கத்துள்ளார். இசையின் கான குயில் இன்னிசை தண்டல் நவரச நாயகன் என்று போட்டக்கூடிய எங்களது மனைவியைச் சேர்ந்த ரேவதி அவர்களை பிறகு வெள்ளையம்மா அடிக்கத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் உங்களது அன்பையும் ஆதரவை காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நடிப்புக்காக அவரா இல்லை அவருக்காக நடிப்பாடு சொல்லக்கூடிய புத்தானத்தமாக இருக்கக்கூடிய எங்களது கருமலை புதுப்பட்டியைச் சேர்ந்த கலைப்புயல் எம்பி சின்னத்துறை அவர்களை பிறகு மடையில் சேதுபதியாகவும் பாண்டி முனியாடி கற்றுக்கொள்ளார். உனக்கு நோக்கடா.
எத்தனையோ பாண்டிமுனியை பார்த்துருக்கலாம். இன்னைக்கு உண்மையாலுமே பாண்டிமுனினா பாண்டிமுனி மாதிரியே இருப்பார்.
இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம சிறப்பு அழைப்பாளராக பாசத்திற்குரிய அன்பு தம்பி எங்களது அவர் பேர் என்னப்பா, மாட்டுக்கிறார் கோபால் அவர்களை இவர்கள் ஜல்லிக்கட்டு காலை அடிக்கத்துள்ளார்.
கோபால்.
பக்க மேளங்கள் பக்கா மேளம் செத்துக் கொண்டிருந்தாலும் ஆறுமணி கலையரசு இன்னிசை தண்டல் நவரச நாயகன் என்று போட்டக்கூடிய வாசத்துக்குரிய எங்களது வையம்பட்டி அருமைக்கூடிய மொட்டைப்பட்டியைச் சேர்ந்த பி எம் தங்கராஜ் அவர்களை இவர்கள் ஆறுமணி பின் பாட்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் மறவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. போடு பைத்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடு.
பொய் திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றம், உன்னை ஏமாற்றம் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்களின் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே எப்போதும் என் மூலதனமாகும். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே எப்போதும் என் மூலதனமாகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றம், உன்னை ஏமாற்றம் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
எல்லாம் கைதட்டுக்கம்மா. அருமை அருமையான ஒரு பாடல். இங்கே எங்களுக்கு கடமை கண்ணியம் என்று போற்றக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த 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 நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி கோட்டையை கொண்டு போட்டக்கூடிய எங்கள் யூடியூப் புகழ்பெற்ற எங்களை காரைக்குடியைச் சேர்ந்த சரவணன் அவர்களை சரவணகுமார் அவர்களை அவர்கள் முறையில் மிருதங்கம் டோலக். பலே பலே.
பலே பலே
ஒரு பத்து நிமிஷம் ஆகும்.
பலே பலே, அருமையான ஒரு இசை அமைப்பகம். அடுத்தபடியாக இவர்கள் மடியில் வரவணை ஏற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்களது பாசத்துக்குரிய தேனிமலை மற்றும் கருகப்புலாம்பட்டி மேட்டுப்பட்டி சேவையர்களும் அன்புள்ளங்கள் முத்திரைகள் சார்பாக இளைஞர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாங்க சார், வாங்க. எல்லாம் கைதட்டுமா, எல்லாம் கைதட்டு கைதட்டு. ஏன்னா உலகத்துல ஒரு எந்த ஒரு விசேஷம் ஒரு தே தேர் திருவிழாவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருப்போம். ஆனால் இன்றைக்கு தினம் தினமும் குடும்பத்தை மதிக்காமல் நாட்டே காவல் என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்கள், ஏன்னா அவங்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பார்க்கவே முடியாது நல்லது கெட்டதுக்கெல்லாம். உண்மையாலுமே அவர் டியூட்டி அது மாதிரி. எங்கள் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவதற்கு சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக ஆல்ரெடி மாஸ்டர் யாழிகமன் வழங்கக்கூடிய அன்பு சகோதரர் அருமை மாப்பிள்ளை எங்களை பிரபாகரன் அவர்கள் இவர்கள் ஆல்ரவுண்டர் சேர்ப்பார்கள்.